Tirunelveli மாவட்டத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளுக்கு, அதாவது பாளையங்கோட்டை, சேர்மாதேவி, நாங்குநேரி, களக்காடு, வள்ளியூர், ராதாபுரம் ஆகிய 6 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 96,000 வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்காக 605 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணிகள் கிட்டத்தட்ட 90% மேல் முடிவடைந்து இன்னும் 60 நாட்களில் பரீட்சார்த்தமாக அந்த தண்ணீர் பரிசோதிக்கப்பட்டு 90 நாட்களில் 96,000 வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவிலே இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒரு சகோதர மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிலே எல்லா வழிபாட்டு தலங்களுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு அரசு தமிழக அரசு. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டில்தான் வழிபாட்டு தலங்களுக்கு செல்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. பல பேர் ஏதேனும் பிரச்சனை ஏற்படுமா என்று சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. ஏதாவது பிரச்சனையை மணிப்பூர் மாதிரி அல்லது இந்தியாவின் பல பகுதிகளில் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலத்தில் இடிக்கப்பட்ட மசூதிகள், ஆலயங்கள், ஆயிரக்கணக்கான மசூதிகளும் ஆயிரங்களும் இடிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி ஒரு சம்பவம் கூட தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை, நடைபெறாது, நடைபெற விடமாட்டார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அவங்க அரசியல் கட்சி வச்சிருக்கவங்க அதை முயற்சி பண்ணுவாங்க. நான் இதன் மூலம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இந்த ஆட்சி 4 ஆண்டு கால ஆட்சியில் இந்தியாவிலே ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி நான் சொல்லலை, மத்திய புள்ளி விவரங்கள் எல்லா வகையிலும் ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலம் தமிழ்நாடு. பொருளாதார ரீதியா 9.69% வளர்ச்சி அடைந்து இந்தியாவிலே முதலிடத்தில் இருப்பது தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டுக்கு இணையாட்டு எந்த மாநிலத்தையும் ஒப்பிட முடியாத அளவுக்கு தனிப்பெரும் வளர்ச்சியாக தமிழக முதல்வர் கொண்டு வந்திருக்கின்றார். வேலை வாய்ப்பை எடுத்துக்கொண்டாலே குறு சிறு நடுத்தர தொழிலில் மட்டும் 2,65,00,000 பேர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார் இன்றைய முதல்வர் அவர்கள். அதுபோல நான் முதல்வன் திட்டத்தில் வேலை வாய்ப்புக்கு எவ்வாறு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி, அதாவது ஒரு பக்கத்தில் வேலை இல்லைங்காங்க, இன்னொரு பக்கத்தில் வேலை நிறைய இருக்கு ஆள் இல்லைங்காங்க, ரெண்டையும் இணைச்சி இப்போ ஒரு புதிய திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் குளத்தூர்ல ஆரம்பித்து அந்த திட்டம் நடைபெறுது. எல்லோரும் மகிழ்ச்சியாட்டு இருக்கிறாங்க மட்டும் இல்லை, இந்தியாவிலே முதன்மை மாநிலமாட்டு இருக்கு. ஆகவே இன்று இந்தியாவிலே ஒரு தேசிய தலைவராக மாண்புமிகு முதல்வர் இருக்கின்றார்.
அதாவது உலக அளவில் இஸ்ரேல் காசா போராக இருந்தாலும் சரிதான், இஸ்ரேல் ஈரான் போராக இருந்தாலும் சரிதான், மனித நேயத்துக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் நடைபெறுகின்ற போர்களை கூட தட்டி கேட்கின்ற ஆற்றல் நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு இருக்கு. ஒன்றிய அரசோ அல்லது இந்தியாவின் பிற பகுதிகளில் உள்ள எந்த தலைவர்களும் சில தவறுகளை கண்டிக்கிறதற்கு தயங்கினால் கூட நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தயக்கம் இல்லாமல் நியாயத்துக்கு சமூக நீதியோடு எல்லா மக்களையும் சமமாக பாய்க்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஆட்சியில் நான் நினைச்சு என்கிட்ட பல பேர் வந்து சொல்றாங்க, இந்தியாவில் தமிழக முதல்வருக்கு எதிராட்டு எந்த தலைவர்னு கூட இன்னும் என்ன செய்ய முடியல, ஃபிக்ஸ் பண்ண முடியல. அவருக்கு எதிராட்டு யாரை நிறுத்துவதுன்னே இதுவரைக்கும் யாராலையும் அதை பண்ண முடியல. அவங்களுடைய திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேராத வீடே கிடையாது. இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் என்ன முடிவெடுத்தாங்களோ அதே தான் சட்டமன்ற தேர்தலில் நடக்குது. இதுவரை 7-8 தேர்தல்களில் என்ன முடிவெடுத்தாங்களோ அதே தான் இந்த தேர்தலையும் முடிவெடுக்க போறாங்க. மீண்டும் மாண்புமிகு முதல்வர் MK Stalin தான் மீண்டும் தமிழ்நாடு முதல்வர் ஆகிறாங்க. அதில் யாருக்கும் சந்தேகப்பட வேண்டியதில்லை. கூட்டணியை மதிக்கிற கட்சி, மதிக்கிற தலைவர் மாண்புமிகு முதல்வர். ஆகவே ஒத்த கருத்து உள்ளவங்க, ஒத்த கொள்கை உள்ளவங்க ஒரு அணியில் நிற்பாங்க. அதுதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய பலம். பாரத பிரதமர் அவங்க வந்து அமெரிக்கா ஜனாதிபதி, இவங்களுக்கு நான் பதில் சொல்றதுக்கு நான் ஒரு சாதாரண ஸ்பீக்கரு. ஆனால் என்கிட்ட வந்த நம்முடைய நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உள்ளத்தின் அடித்தளத்தில் மதவெறியோ இனவெறியோ இருக்கின்றவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளில் உண்மை இருக்குமான்னு தெரியல. அது முழுமையாட்ட அதை எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து நிரந்தரம் அல்ல, எப்ப வேணாலும் மாறிவிடும்.